வணக்கம். கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படும் மிளகின் வியக்கத்தக்க வரலாற்றை பற்றி விரிவாக காண்போம். மிளகின் பூர்வீகம் மற்றும் ஆரம்பகால வரலாறு. மிளகு பிளாக் பெப்பர் என்பது தென்னிந்தியாவின் கேரளாவில் உள்ள மலபார் கடற்கரையை பூர்வீகமாக கொண்டது. இது உலகின் பழமையான நறுமணப் பொருட்களில் ஒன்று. சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவில் மிளகு பயன்படுத்தப்பட்டதற்கான சான்றுகள் உள்ளன.
ஏன் ஊருக்கு உங்களுக்கு என்ன
சங்க இலக்கியங்களில் மிளகு யவன பிரியா என்று அழைக்கப்பட்டது. யவனர்கள், அதாவது கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று என்பது இதன் பொருள்.
வெங்காயம், பெரிய வெங்காயம்,
இந்தியாவில் மிளகு விவசாயம். இந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிளகு காடுகளில் தானாகவே வளர்ந்த ஒரு கொடிவகை தாவரமாகும். கிமு இரண்டாயிரமாம் ஆண்டிலேயே இதன் மருத்துவ குணங்கள் மற்றும் சுவைக்காக பழங்குடி மக்களால் சேகரிக்கப்பட்டது. பண்டைய காலம் சேர நாட்டு, தற்போதைய கேரளா மக்கள் மிளகை முறைப்படி பயிரிடத் தொடங்கினர். இது ஆரம்பத்தில் உணவை விட மருந்தாகவே அதிகம் பார்க்கப்பட்டது. ஏற்றுமதி கிமு ஆயிரம் லேயே எகிப்தியர்களுக்கு மிளகு இந்தியாவிலிருந்து சென்றடைந்தது. எகிப்திய மன்னர் இரண்டாம் ராமேசஸின் மம்மியை ஆய்வு செய்தபோது அவரது மூக்கில் மிளகு விதைகள் அடைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஐரோப்பியர்களின் வருகையும் மிளகு மோகமும். ஐரோப்பியர்கள் மிளகின் காரத்திற்காக தவித்துப் போன ஒரு காலம் இருந்தது. அக்காலத்தில் ஐரோப்பிய உணவுகளில் காரத்திற்கு பெரிய அளவில் வழி இல்லை. ஒன்று, ரோமானியர்களின் ஆர்வம். ரோமானிய பேரரசு உச்சத்தில் இருந்தபோது மிளகு மிகவும் விலையுயர்ந்த பொருளாக இருந்தது. ரோமானியர்கள் மிளகை எடையில் தங்கத்திற்கு நிகராக கருதினர். தங்களது வரி செலுத்துவதற்கு கூட மிளகை ஒரு நாணயமாக பயன்படுத்தினர். இரண்டு, அரேபியர்களின் ஆதிக்கம். இடைக்காலத்தில் இந்தியாவிலிருந்து மிளகை கொண்டு வரும் தரைவழிப் பாதையை அரேபிய வணிகர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். அவர்கள் ஐரோப்பியர்களிடம் மிக அதிக விலைக்கு மிளகை விற்றனர். மூன்று, கடல் வழி பயணம். அரேபியர்களின் லாபத்தை தடுக்கவும் நேரடியாக இந்தியாவுக்குச் செல்லவும் ஐரோப்பிய நாடுகள் போர்ச்சுகல், ஸ்பெயின் போட்டியிட்டன. இதனால்தான் வாஸ்கோடகாமா ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றெட்டில் கடல் வழியாக கேரளாவுக்கு வந்தார். மிளகிற்காக தொடங்கப்பட்ட இந்த தேடல்தான் உலக வரலாற்றையே மாற்றியமைத்தது.
தகுந்த மாதிரி முகபாவனை
சுவாரஸ்யமான உண்மைகள், இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்.
அப்பதான் வந்து ரீச் ஆகும்.
கருப்பு தங்கம். மிளகு ஒரு காலத்தில் பிளாக் கோல்டு என்று அழைக்கப்பட்டது. போர்களில் தோற்ற அரசுகள் வெற்றி பெற்றவர்களுக்கு திரையாக மிளகை வழங்கிய நிகழ்வுகள் உண்டு. குளிர்சாதன பெட்டி இல்லாத காலம். அக்காலத்தில் இறைச்சியை நீண்ட நாட்கள் கெடாமல் பாதுகாக்கவும் அதன் சுவையை அதிகரிக்கவும் மிளகு ஒன்றே சிறந்த வழியாக இருந்தது. மங்களகரமான பொருள். தென்னிந்திய கலாச்சாரத்தில் மிளகு ஒரு புனிதமான பொருளாகவும் கண் திருஷ்டி நீக்கும் மருந்தாகவும் பார்க்கப்பட்டது. மிளகின் இன்றைய நிலை. காலப்போக்கில் மிளகு உலகெங்கும் பரவியது. இன்று வியட்நாம், இந்தோனேசியா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகள் மிளகு உற்பத்தியில் முன்னணியில் இருந்தாலும், தரம் மற்றும் சுவையை பொறுத்தவரை இந்திய மலபார் மிளகு இன்றும் உலகத்தரம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒரு சிறிய மிளகு விதைக்காக போர் நடந்ததும் புதிய கண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதும் மனித வரலாற்றின் ஆச்சரியமான உண்மைகள். நன்றி.